அன்புள்ள சகோதர சகோதரிகளே, விஜய் ரசிகர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விகளுக்கு நீங்க கட்டாயமாக பதில் சொல்லுங்க. என்ன அப்படின்னா, அந்த கேள்விகளை விஜயை நோக்கி இதுவரைக்கும் நீங்க கேட்டிருக்கீங்களா? எது போதை, எது வெறி, ஏன் இந்த மாதிரி பாசம் கண்ணை மறைக்குது, கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி ஏன் மனுஷன் ஆகுறான் அப்படின்னா, பாசம் வந்து பக்தியா மாறிடுச்சு. நீங்க விஜய் மேல பாசம் வைக்கல, பக்தி வைத்திருக்கிறீர்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்க இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க தயங்குகிறீர்கள். எதுக்காக விஜய் அண்ணா லேட்டா வந்தீங்க கேட்டீங்களா? மக்கள் எல்லாம் வியர்வை வெள்ளத்துல நசுங்கி பசி கொடுமையில பச்சிலம் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு மக்கள் மீது தவறு அப்படிங்கிறத ஏற்கனவே உள்ள வீடியோ சொல்லிட்டு அதை நீங்க நம்முடைய சேனல்ல போய் பார்த்துக்குங்க. அப்ப இப்படி மக்கள் வெந்து நூடுல்ஸ் ஆகி நொந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா, மக்கள் கூட்ட நெரிசல்ல இருந்துகிட்டு இருக்க சமயத்துல நீங்க ஏன் லேட்டு, நீங்க ஏன் வரல? சொன்ன டயத்துக்கு வந்திருந்தா எத்தனை உயிர்களை பாதுகாத்திருக்கலாம், எத்தனை உயிர்களை வந்து காத்திருக்கலாம், தவிர்த்திருக்கலாம் உயிர் பலிகளை. அப்ப இதையும் விஜயை பார்த்து நீங்க கேட்கல. விஜய் ஓடுனார்ல, பேட்டி கேட்கிறாங்கல்ல நிருபர்கள், 31 உயிர்கள் பலியாகி விட்டதே, எதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டிருக்காங்கல்ல. கேட்கும் போது என் நெஞ்சில் குடியிருக்கும்,
நெஞ்சில் குடியிருக்கும்.
வந்து குடி இருந்திருக்கணும்ல, ஏன் ஊரை காலி பண்ணிட்டு கரூரை காலி பண்ணிட்டு ஓடினாரு குடியிருக்காம? கேட்கணுமா இல்லையா நீங்க ரசிகர்கள்? சரி, ஓடுறாரு உயிருக்கு பயந்து. இங்கே உயிருக்கு உயிர் போய் கொண்டிருக்கிறது. சினிமா படங்களில் எல்லாம் உயிர் போகக்கூடிய சமயத்தில் விஜய் ஓடியாந்து காப்பாத்துவார், நான் இதோ வரேன் அப்படின்னு காப்பாத்துவாரு. ஆனா இங்க பார்த்தா தன்னுடைய உயிரை காப்பாத்திக் கொள்வதற்கு ஓடுகிறார். சரி, ஓடினாரே, உள்ள போய் ஏன் செல்ஃபி எடுத்தாரு? மற்றவர்களுக்கு செல்ஃபி எடுக்க கொடுக்கிறாரு. உங்களுடைய உறவினர்கள், சொந்த பந்தங்கள் இப்படி இறந்திருந்தால், நஞ்சிருந்தா, வியர்வை வெள்ளத்தில் இது போன்ற கூட்டங்களில் குளித்துக் கொண்டிருந்தால் நீங்க ஓடி போய் மற்றவர்களுக்கு செல்ஃபி எடுப்பீங்களா? செல்ஃபி கொடுப்பீங்களா? செல்ஃபி கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களான்னு கேட்கிறேன். கொடுக்க மாட்டார்களா? இந்த கேள்விகளை எல்லாம் உங்களுடைய தலைவனை பார்த்து இந்த ரசிகர்கள் ஏன் வந்து கேட்கல? இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க பாப்போம். அப்ப இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் நிறைஞ்சிருக்குது. அரசாங்கத்தை குறை சொல்றதும், காவல்துறையை குறை சொல்றதும், ஜெனரேட்டர் எதுக்கு நீங்க லைட்டு கம்பியில போய் ஏறிக்கிட்டு இருக்கீங்களே, இதுக்கு பேர் என்ன? வெறிதானே? சொல்லுங்க பார்க்கலாம். மற்ற ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அப்ப இதையெல்லாம் விஜயை நோக்கி நீங்கள் கேட்க வேண்டுமா வேண்டாமா? ஏன் கேட்கல ரசிகர்கள்? இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கிறது, சமூக வலைதளங்களில் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய தலைவரை காப்பாத்தி கொண்டிருக்கிறீர்கள். சரி, மன்னிப்பு கேட்டாரா? மன்னிப்பு ஒரு வார்த்தை, நான் ஆபீஸ்ல தான் இருக்கேன், வேணா நீங்க என்ன ஆபீஸ் வந்து பாத்துக்கங்க, இல்லைன்னா வீட்டுல இருப்பேன். இதான் பதிலா?
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா, நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன்.
ஸ்டாலின் முதல்வருக்கு பதில் சொல்றாரு. இறந்தவர்களுக்கு உங்களுடைய இரங்கலை தெரிவித்தீர்களா? தெரிவிக்கவே இல்லையே. தெருவுல நின்று செத்து போனானே உங்களுக்காக, கூரையை பொத்துக்கிட்டு அங்கிருந்து பொத்துன்னு கீழே விழுந்தானே ஜெனரேட்டர்ல, உங்களுக்காக லந்தர் கம்பியில ஏறி நின்றானே, அவனுக்காக ஒரு இரங்கல், ஒரு வருத்தம், மன்னிப்பு கேட்கறது என்னங்க வருது? இதுல ஏதாவது தவறு இருக்கா? மன்னிச்சுங்க, ஏதோ அசம்பா இதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன், மன்னிப்பு கேட்கல. கேட்டாரா? நீங்க பாத்தீங்களா அந்த வீடியோவை? 70 மணி நேரம் கழித்து வீடியோ வெளியிடுகிறார், மன்னிப்பு கூட கேட்கலங்க. உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, Facebook, Instagram, Twitter இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.